வந்துட்டானா எனக்கு ஒரு வாரியம் உண்டு.
ஐயோ, கண்ட கண்ட கழுச்சடைங்கெல்லாம் வந்து ஏன் வீட்ல வாய வைக்குது? உனக்கு காலை உடைக்காது இருக்கேன் பாரு.
அடியே, ஏய் ஏய், யார் வீட்டு கோழியை யார் அடிக்கிறது?
சாணியா.
வீரையா, நீ ஏன் கண்ட கண்ட கழுதைங்க வீட்டுல எல்லாம் போய் வாய வைக்கிற?
ஏய், யார பார்த்து கழுதைங்கிற?
உங்களை கழுதைன்னு சொல்றாங்க அத்தை.
ஏதாவது சொன்ன வாயை இழுத்து வச்சு அறுத்துருவேன்.
அத நீ சொல்றியா?
அவன் வாயே ஏற்கனவே கிழிஞ்ச மாதிரி தானே இருக்கு, நீங்க எப்படி கிழிப்பீங்க?
நல்லா சொல்லு.
நீ வாயை பிடிச்சு கிழிக்கிற வரைக்கும் என் கை ஒண்ணும் பூ பறிச்சுக்கிட்டு இருக்காது.
பெரிய இவ என்னடி பண்ணுவ நீ?
ஆமா ஆமா, கொண்டையில தீ வச்சு போடுவேன், ஜாக்கிரதை.
ஜடைய போடுங்க, கொண்டைய போடாதீங்கன்னா கேக்குறீங்களா நீங்க?
கொளுத்துவ கொளுத்துவ. ஏய், கொண்டையா போட்டுட்டு இருக்கிற நானு, நீ வேற. ஏய், என்னடி
அத்தை வாங்க அத்தை,
வாடி இவள
நினைச்சிட்டு இருக்கிற?
வாங்க அத்தை.
என்ன என்ன ஆக்ஷன் புடுறீ நீ?
காலங்காத்தால வந்துட்டா. உன் கூட
என்ன நீ வேற.
புடிக்கிறேன் வாங்க அத்தை.
ஏய், நீ தாண்டி கோழி அமிச்ச வீட்ல.
சண்டைக்கு நிக்கிறதே வேலையா போச்சு. வாடி, பாத்துடலாம் வாடி.
என்னடி நினைச்சிட்டு இருக்கிற நீ? என்ன என்ன பாக்குறது?
பொண்ணை பத்தி தெரியாதா? சொல்ல வந்துட்டா பெரிய பத்தினி வா.
என்னடி தெரியும்? நீ பெரிய இவ இவ.
உங்களை பத்தினி இல்லன்னு சொல்றாங்க அத்தை.
ஏய், நீ வேற சும்மா இரண்டி. ஏய், என்னடி பேசுற?
ஐயோ அத்தை வேணாம் அத்தை, அந்த மாதிரி சைஸ பாருங்க, உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
என்ன பேசுற? பேசுற கொன்னுடுவா உன்னை. கை கால் இழுத்து வச்சு அறுத்துருவேன். என்னடி நினைச்சிருக்கிற
வாங்க அத்தை, அவங்க சட்னி தான்.
நீ சும்மா இரு. இன்னைக்கு அவளுக்காச்சு எனக்காச்சு. நீ சும்மா இரு. என்ன நினைச்சிட்டு இருக்க மனசுக்குள்ள? நல்லா சேர்ந்தாங்க பாரு மாமியார் மருமக.
நீ பெரிய ராணி நினைச்சிருக்கிற. இங்க இருக்கிறவங்க கேள உன்னை பத்தி. என்னடி என்னடி பேசுற?
ஏய், என்ன மேல மேல பேசிட்டு இருக்க?
சும்மா
கேக்குறதுக்கு ஆள் இல்ல நினைச்சியா? என்னடி சொன்ன?
அத்தை அப்படியே குடுத்துட்டீங்க.
என்ன சத்தம்? ஐயோ,
என்ன சத்தம்? ஐயோ, என்னங்க?
ஐயோ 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 ஐயோ, மாமா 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 மாமா, ஐயோ மாமா, உங்களுக்கு என்னாச்சு மாமா?
என்னங்க? ஐயோ வந்து ஒரு புடுறி கத்திட்டே இருக்கிறான். ஐயோ, நல்லா இருந்த சிங்கத்தை சாச்சு புட்டாளே.
ஏய், அவங்க வீட்டு சொம்பு இங்க வந்திருக்கு, இதை தூக்கி அங்க அடிங்க.
என்னங்க?
ஆமா, சொம்பல சொட்டை விழுந்துருச்சு அத்தை. அந்த மூஞ்சி மேலே தூக்கி அடிங்க.
ஐயோ ஐயோ, கைய உடைச்சிட்டாடா, கைய உடைச்சிட்டா.
கடைசியில உங்களையே அடிச்சிட்டாளா அவ? அடி பாவி, என் கோழி காலை உடைச்சா என் வீட்டுக்காரர் கைய
ஏய்,
பிரச்சனை பெருசாயிடும் போல இருக்கு அத்தை.
உடைச்சிட்டாள. நல்லா
மாமாவை புடுறி, திருப்பி விழுந்துட்டு இருக்கிறாரு.
எப்படி அவன் சொம்பால அடிச்சது?
மாமா மறுபடியும் விழுந்துட்டீங்களா?
என்னங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு? நல்லா தானங்க இருந்தீங்க.
ஏ உன்னதாடா சொல்றேன், எடுத்து அடிபாடி.
அப்பா உங்களுக்கு ஒண்ணும் ஆகலையே.
நீ நிக்கிற பாத்துக்கிட்டு தூக்கி வீசு.
மாமாவே அடிச்சிட்டியா நீ?
மாமா,
ஐயையோ, யாருகிட்ட?
ஏய், என்னடி ஆச்சு உனக்கு?
ஐயோ கனகா, என் செல்லம், என் ராஜாத்தி, என்னம்மா ஆச்சு உனக்கு?
ஐயோ, என்னடி? ஏய், டேய் டேய் டேய், உங்க அப்பா இங்க உழுந்து கிடக்காரு, தாண்டி எடுத்து பொண்ணடி பாக்குறேன்.
ஏம்மா இப்படி புலம்பிக்கிட்டு உட்கார்ந்து இருக்க? அம்மா சும்மா இருமா, அவன் கை போச்சுன்னா
ஐயோ ஐயோ, என்னடா எல் மாதிரி ஆயிப்போச்சு கை.
என்னங்க கைய வலிக்குதாங்க?
ஐயோ, பித்தளை சொம்பு என் தங்கத்தை அடிச்சிருச்சே. தங்கம் உனக்கு ஒண்ணும். ஏய், கட்டையில போற வயசுல கால் பந்தா கழுவி.
ஐயா கண்ணு, அவசரப்பட்டு கிளம்பிட்டியோ? பின்வாங்கக்கூடாது. டக்கு டக்குனிந்து கட்டுப்பட்டு கிடந்து செத்த பின்பு மிச்சம் என்ன உனக்கு அச்சம்.
எதற்கு
டேய் கருப்பட்டி, டேய் கருப்பட்டி,
தட்டி நிமித்து உள்ள மட்டும் பார்த்து வீடு கணக்கு.
ஐயா கண்ணே, என்னடா கூப்பிட கூப்பிட நிக்காம போயிட்டே இருக்க?
நீங்களும் நிக்கல, நானும் நிக்கல.
எங்க
எங்க போனா உங்களுக்கு நான் அதான் வீட்டை விட்டு போக சொல்றீங்களா? நான் என்ன புறம் போக்கா? எங்களுக்கு சொந்தம் வந்தா ஊரு உறவு சாதி சனம் பெத்தவங்க பிறந்தவங்க ரதா கஜா எல்லாரும் இருக்காங்கன்னு சொல்ல வந்த மச்சான்.
ஏய் ரோஷம் பொத்துக்கிட்டு வருதோ?
நாங்களும் சோத்துக்கு ஈக்குவலா உப்பு போட்டு சாப்பிடுறவங்க, அது போக உப்பு போட்ட ஊராய தொட்டு தொட்டு நக்கிறவங்க. எங்களுக்கு ரோசை கொடுக்குற மாட்டா இருக்கும்.
உப்பு ஊறுகாய் நான் கொடுத்தது.
அதுல முக்காவாசி காசு எங்கது? எனக்கு சம்பளம் கொடுத்தீங்க.
சரி சரி, ரொம்ப பேசாத. ராம்நாடு போய் நம்ம வாடிக்கை வண்டியில மிளகாவோட எடுத்துட்டு வந்துரு.
இதை முதல்ல சொல்ல வேண்டியதானே? இவ்வளவு நேரம் பேசலாம் வேஸ்டா போச்சுல்ல.
சரி சரி பாப்பா.
பணம் கொடுக்காம எங்க போறது? பணத்தை கொடுத்து பஸ் ஸ்டாண்ட்ல கொண்டு இறக்கி விட்டு போங்க. ஏன் ஏன் ஏன்
இந்த புலிப்பாண்டி பயங்கரமானவன் தான், ஆனா குழந்தைகளுக்கு கிடையாது.
அண்ணே அண்ணே, உங்க வேட்டி அவுந்துருச்சுண்ணே, அதனால தானே குழந்தை பயந்துருச்சு.
வேட்டி அவரை கூட தெரியாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஆரப்பயிலாம் உள்ள போய் இருக்கிற ஜாமான் சட்டை பூரா ஒண்ணு விடாம அள்ளி வெளியே போடுங்க.
சரிங்கண்ணே,
ஒரு வெஞ்சர கிண்ணம் கூட இருக்கப்படாது. போங்க எல்லாம்.
இந்தாங்க.
அண்ணா கொஞ்சம்.
வாடா.
ஏய்
யார் நீங்களா? யாரு? அப்பா.
புலிப்பாண்டி, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுக்க கூடாதா? நானும் பணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு தான் இருக்கேன். உனக்கு நிறைய பணமும் கொடுத்தாச்சு, நிறைய டைமும் கொடுத்தாச்சு. இனிமேல் ஒண்ணும் பண்ண முடியாது, பாத்துக்கிட்டு பேசாம இரு.
எந்திரியா. நீ படுக்கலான்னு பாக்குறியா?
ஏய், இந்த ஆளத்துக்கு வெளிய போறா.
கல்றா.
நாங்கடா டெட் பாடி எல்லாம் வெளியே வருது.
புலிப்பாண்டி, அவர் வீட்டுக்கு வந்த விருந்தாடியா?
விருந்தாளியா இருந்தாலும் சரி, குறுந்தாளியா இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ள ஒரு பொருள் இருக்க கூடாதுன்னா என்ன பண்ண?
டேய் அங்க பாருடா, அப்பன ஜப்தி பண்ணி தூக்கிட்டு போறாங்க. டேய் வாடா. யாருக்கிட்ட?
அப்பா அம்மா, அது யாரு?
எங்க அப்ப.
அப்பனம்மா? அப்பப்பா அப்பப்பா அப்பா, நீ அடிப்ப வாங்குவான், அதான் வழக்கம். மூணு பேரும் சேர்ந்து என்ன இந்த வாங்கு வாங்குறீங்களே, என்னப்பா நியாயம் அது?
இப்ப என் கேரக்டரே புரிஞ்சுக்காம பேசுறான் பாரு. போடுறா.
ஐயோ ஐயோ, பிஞ்சு கைய பிஞ்ச கையாக்கிட்டாங்களே.
பிஞ்சு கையா?
மூணு பேரும் மொத்தமா அடிக்கிறது பாருங்க. இருங்க, கேப் விட்டு கேப் விட்டு அடி.
நிறுத்துங்க.
என் மேல யாரா கை வச்சிட்டீங்க? இப்ப பாருங்கடா.
நாங்க என்னடா பாக்குறது, நீயே போய் பாரு.
பள்ளி மாதிரி நின்று பாச்சா மாதிரி போஸ்ட் கொடுக்குற பாரு. Office possible nonsense fellows.
Stop it. Exactly correct place. எப்படி நீங்க எல்லாம் இருந்து இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கு?
Estimate sorry sir.
என்ன சாரி? நீங்க எப்படி பெர்மிஷன் கொடுத்தீங்க?
Same sorry sir.
என்ன same sorry? Follow me. Hello TTR,
ஆட்டோக்கு துட்டு கொடுத்துட்டு பாப்பா.
5727 எடுத்துக்க சொல்லு. ஏடிஎம்ல
ஏடிஎம் கார்டு ஆட்டோ கார்டு கொடுக்குறீங்க.
ஜீரோ பேலன்ஸ் தான் இருக்கு. வாயை மூட்டி சைலண்டா வா. வா.
சார் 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 வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம்.
Ready sir.
இங்க இருந்து 750 சார்.
அதெல்லாம் வேற ஆள்கிட்ட வச்சுக்கோங்க. இங்க ஸ்கொயர் ஃபீட் 4500 மேல போய்கிட்டு இருக்கு.
வாய முடுறா வாட்ச்மேன்.
ஏய், யார பார்த்து watchman?
Sir no no no, coat suit போட்ட பாய்ஸ்ட்ட அப்படி பேசக்கூடாது. Cool down. என்ன சார் பிரச்சனை?
நான்சென்ஸ். ஓனரை கூப்பிடியா?
ஓனர்லாம் இப்ப எதுக்கு சார்? பேப்பர்லாம் ப்ராப்பரா இருக்கு.
தந்தி பேப்பரா?
ஐயையோ.
சோ
I am sorry.
அவசரப்பட்டுட்டீங்களே.
புரியல.
அவசரப்பட்டுட்டீங்களேயா?
நாங்களா?
சாரி.
என்னன்னு தெரியலையே.
Very sorry.
என்னது ஆபரேஷன் தியேட்டர்ல இருந்து வெளியே வந்த டாக்டர் மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காரு. ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது sir.
Yes, operation success, but building.
அட கடவுளே, சார், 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 என்ன சார் சொல்றீங்க?
சார் நெஞ்ச பிடிக்கிறார் சார். அதெல்லாம் தெளிவா சொல்லுங்க சார்.
வாயா வாயா.
ஆயா கிட்ட
இங்க
வந்துட்டேன் சார்.
30,000 கோடி செலவு பண்ணி மெட்ரோ ரயில் திட்டம் போட்டு கோயம்பேடு, வடபழனி, கிண்டி, சைதாப்பேட்டை எல்லாம் தாண்டி வந்தா பல்லாவரத்துல உன் பில்டிங் கிராஸ் ஆயிருக்கு.
Water block, water block, water block, all side blocks.
A, water block இல்ல, பில்டிங் பிளாக் ஆயிருக்கு.
இதுக்கு தாயா ஒயிட் கலர் பெயிண்ட் அடின்னு சொன்னேன் உங்களுக்கு.
கடவுளே, அவங்க கலரை சொல்லல, வேற ஏதோ பிளாக் ஆயிருக்குன்னு சொல்றாங்க சார். இப்ப நாங்க என்ன சார் செய்யறது?
சொல்றோம்.
என்னது நம்ம பில்டிங் மேப்ப விட பெருசா இருக்கு. ஐயோ, சாரி சார், சாரி சார். என்னடா இவங்க கவ்வாய் செருப்பெல்லாம் போட்டு வந்திருக்காங்க, ஏதோ நாடக நடிகர் மாதிரியே இருக்கு. சங்கரு சங்கரு அவெல்லாம் டிடிஆர் கோட்டு போட்டு டாக்டர் வசனமா பேசிக்கிட்டு இருக்கா, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
மப்டியில வந்திருக்காங்க.
மப்டியில ஆபீசரா?
போலீஸ் மட்டும் தான் மப்டியில வருவாங்களா? இந்த மாதிரி ஆபீசர் மப்டியில தான் வருவாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், கோவப்பட்டு பேசுறாத, ஆபீசர்லாம் கொந்தளிச்சிருவாங்க.
உன்னை கொன்னே விடுவேன், நீ தான் அனாவசியமா பேசிட்டு இருக்க.
இளநீ என்ன
என்னன்னு டீடைலா சொல்லுங்க சார்.
யோ சொல்லியா டீடைல்?
யோ, ட்ரெயின் கோயம்பேடுல இருந்து கிளம்பி கிண்டிய கடந்து பல்லாவரம் டவுன்ல ஏறி அப்புல இறங்கி எப்படியா தாம்பரம் போக முடியும்? யோ மேஸ்திரி, நான் இவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், மூணாம் மேல தலை முடிட்டு இருக்காங்க. டேய் தள்ளி போற நிப்பானுங்கடா, என்னடா குத்திக்கிட்டு இருக்க?
சார், ஏன் சார் லேபர்ஸ பயமுத்திக்கிட்டு இருக்கீங்க? கண்ணாடி ஆபீசர், கண்ணாடி ஆபீசர். நாங்க 40 கோடி போட்டு இந்த பில்டிங்கை கட்டிக்கிட்டு இருக்கோம். திடீர்னு இப்படி சொன்னா எங்க நிலைமை என்ன ஆகும்?
யோ, 30,000 கோடி செலவு பண்ணி மெட்ரோ ரயில் விட போறோம். எனக்கு பப்ளிக் தான் முக்கியம், உன் பில்டிங் முக்கியம் இல்ல.
சார், நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருக்கீங்க, எனக்கு பயமா இருக்கு.
ரெண்டு வேட்டி அவுத்துடியா? அவுத்துடியா? ஒரு பெரிய ஆபீசர்ட்ட எப்படி பேசுறேன்னு தெரியாது.
Sorry sir, sorry sir. தேவையில்லாம எமோஷன் ஆகாதியா. களத்துல நான் இறங்கினா தான் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் கூட வா.
உன் கூட வந்து நான் என்னடா செய்யறது?
சார், நீங்க ஒரு 5 நிமிஷம் மேப்ப நல்லா பாத்துட்டுங்க, நாங்க போய் பேசிட்டு வந்துடுறோம். என்ன சார்? வாயா வாயா.
மேஸ்திரி சீக்கிரம் வா, இல்லைன்னா ட்ரெயின் பில்டிங் குள்ள போயிடும்.
பச்சை பிள்ளை மாதிரி அழாம வாயா. ஏயா அழுகுற?
ஏண்டா இவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டி இருக்கு, திடீர்னு இடிக்கணும்னா நம்ம ஃபியூச்சர் என்ன ஆகுது?
நீ ஏன் அழுதுக்கு இருக்க? எந்த அதிகாரியா இருந்தாலும் ஒரு விலை இருக்குமியா. இந்த 3DXக்கு என்ன விலை நான் போய் பேசிட்டு வரேன்.
நீ மட்டும் பேசினா ஓகே ஆயிருமா?
நீ இங்கே இருந்தேன்னா அவங்க கிட்ட பேசி ட்ரெயின் ரூட்டே மாத்தி விட்டுருவேன்.
முடியுமா?
யோ, ஆள் தாயா ஷார்ட், ஆனா ஒர்க் ரொம்ப ஸ்மார்ட். வந்துடுறேன்.
சீக்கிரம் போ.
சார், கை கொடுங்க சார்.
அண்ணே, எமோஷன் ஆவாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணே.
இப்ப கை கொடுங்க சார். ஓகே சார், இது ஓகே சார், இது okay sir.
No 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 no, this is wrong.
sir Sir, பில்டிங்கே 40 C தான் சார். இது ஓகே சார்.
ஓகே,
ஒரு 5 நிமிஷம் சார், பேசி கரெக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்துடுறேன். Okay sir.
Okay done. வா வா வா.
யோ, ஒரு வழியா பேசி முடிச்சிட்டியா?
காசு கொடுத்தே ஆகணுமா?
யோ, என்ன எப்படி பேசிக்கிருக்க? பஸ் போற பாலத்துக்கு இடைஞ்சலா இருக்குன்னு நடிகரோட கல்யாண மண்டபத்தையே தூக்கிட்டாங்க.
ஆமா ஆமா.
இது ட்ரெயின், கண்டிப்பா காசு கொடுத்தா தான் வேலை நடக்கும்.
சங்கர், சென்ட்ரல் கவர்மெண்ட்ங்கிற ட்ரெயினுங்கிற அந்த அளவுக்கு காசு கொடுக்கறதுக்கு எங்கிட்ட எங்கடா இருக்கு? பேசாம முதலாளிக்கு போன் போட்டு சொல்லுவோமா?
யோ, 3000 ரூபாய்க்கெல்லாம் போயிட்டு முதலாளி போன் பண்ணியா நீ?
ஏண்டா 3000 ஒன்லி? இந்த பில்டிங் குள்ள ட்ரெயின் வராம இருக்க 3000 தானா?
5000 ரூபாய் கொடுத்தேன்னா சரி, ட்ரெயினே ஓங்கையில கொடுத்துருவாங்க.
உண்மையிலேவா?
உண்மையிலேயா?
என்ன சத்தியமா தான் சொல்றியா?
யோ, அதுக்காகத்தானே எத்தனை கட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிறீங்க. காசை குடியா.
குடுன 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 குடுன.
யோ, சீக்கிரம் குடியா, சீரியஸ் ஆயிர போறாங்க.
என்ன நேர காலமோ. டேய், இதெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதுடா.
அட குடியா, இதென்ன தென்னிக்கிட்டு இருக்க? நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
சாக்ஸ் எல்லாம் ஷூ போட்டு அப்படி நாருமா?
ஏய், உனக்கெல்லாம் நடிப்பு பத்தாதியா?
Correct correct.
உன்கிட்ட எத்தனை தடவை படிச்சு படிச்சு எழுதி காமிச்சேன், மெட்ரோ ட்ரெயின் ஆபீசர் மாதிரி நடின்னு. டாக்டர் மாதிரியே பேசுற. ஆனா தடியா ஆபீசர் மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கேன், அவாய் செப்பல் போட்டிருக்கேன், ஷூ போட்டான்னு எத்தனை தடவை சொன்னேன் உன்னைய?
Sir ஷூ வாங்கினேன் சார், ஆட்டோல ஏறாம போட்டேன் சார். ஷூ கிளியதோட கால் உள்ள போக மாட்டேங்குது சார்.
இதுக்கு தாயே இந்த சால்னா கட்டுறேன், பஸ் ஸ்டாண்ட்ல முறுக்கு விற்கிறேன் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்றது.
சரி
ஆனா நீ வாட்டர் பிளாக் வாட்டர் பிளாக்னு பாத்தியா, அதுலதான் அவன் நம்பினான். அதனாலதான் உன்னை உயிரோட விடுறேன். ஆனா டேய் விஜயகணேஷ், நீ என்னதான் கோட்டு சூட்டு போட்டாலும் குடுகுடுக்கார மாதிரியே இருக்கியா.
அண்ணே அண்ணே சங்கர்ண்ணே, அப்படிலாம் சொல்லப்படாதுண்ணே. அண்ணே அண்ணே சீக்கிரம் காசு கொடுங்க. என் ஃப்ரெண்டு 4 பேர் அந்த பிரபா வயசு சோடாக்கா வெயிட் பண்றாங்கண்ணே.
ம், சரி சரி, வவுச்சர் கொடு, வவுச்சர் கொடு.
சீக்கிரம் கொடுத்து நானும் அவங்களோட ஜாயின் பண்ணிக்குவேன். வவுச்சர் தான் இருக்கு, சீக்கிரம் கொடுங்க. கைகாலெல்லாம் உதறது.
இந்தா போ, போய் தொலைங்க. அண்ணே
என்ன போயிட்டாங்களா?
அனுப்பிட்டனே.
இன்னைக்கு எவன் மூஞ்சில முழிச்சேன்னு தெரியல. கையில வச்சிருந்த 3000 ரூபாயும் புடிங்கிட்டு விட்டாங்க.
இன்னைக்கு நீ முழிச்ச முகம் தானே உனக்கு ராசி.
என்ன சொல்ற?
இதனால உனக்கு 2000 ரூபாய் வருமானம் வந்திருக்குனே.
அப்படியா? எப்படி?
அண்ணே, அவங்க கிட்ட வெறும் 3000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு 5000 ரூபாய்க்கு வவுச்சர் போட்டு வாங்கிட்டு வந்துட்டேனே. அதை நீ முதலாளிகிட்ட கொடுத்து பணம் வாங்கிக்கிறேன். எனக்கு எந்த கமிஷன் வேணாம்னே. நீ அழாதே.
எனக்கு தெரிஞ்சுடா, லஞ்சம் கொடுத்ததுக்கு வவுச்சர் போட்டு வாங்கிட்டு வந்த ஒரே ஆள் நீதான்டா. ஆனா என் முன்னேற்றத்துக்கு நீ ரத்தம் சிந்துற. என் அடுத்த வாரிசு செல்லம்.
அங்கிட்ட யாரோ கோட்டு போட்டு வர மாதிரி இருக்கு.
நீ அங்கிட்டு போ, நாங்க ரெண்டு பேரும் டீ சாப்பிட்டு அப்புறமா வரோம். வாடா.
சரி, நான் போய் பாண்டுல மண்ணல்.
டேய் சங்கரு, வடயம் புல்டாக்கு.
என்னய்யா?
என் தொட சைஸ் இருந்துகிட்டு என்ன கொசுரு? ஹவாய் சைடு போட்டிருக்கேன், அது போட்டிருக்கேன், 1000 நோட்டு சொன்னேன்ல. நீ கொடுத்த நோட்டுல காந்தியை காணடா.
யோ, அந்த ஆள் தான் பணம் கொடுத்தேன்.
இனிமே அடுத்து நடிகை கூப்பிடு, மௌன மேல படுத்து உருண்டுறேன்.
அடுத்த தடவை உன்னை நடிக்க கூப்பிட நினைச்சுக்கிருக்கா நீ? பெரிய நடிகர் திலகம் நினப்பு. அண்ணே பணம் கொடுத்துட்டேனே.
ஆளுக இந்த பில்டிங் குள்ள மெட்ரோ ட்ரெயின் வருதுன்னு சொன்னாங்களே, அதை கூட மன்னிச்சிருவோம்டா. ஆனா நான் கொடுத்த லஞ்ச காசுக்கு ஒரு வவுச்சர் போட்டு கொண்டு வந்தேன்.
Yo, head, bow, yo, head before they fill it up with lead. Bow, yo, head, bow, yo, head, bow, yo, head before they fill it up with lead.
You sleeping.
Good catch.
Thank you.
Welcome.
பத்தலையா? இந்தாங்க. சிஎஸ்ஆ? ஓகே.
ஆமா, உங்க பேர் என்ன?
என் பேரு காட்டுமுத்து கம்ப்யூட்டர் கோர்ஸ்ங்க.
காட்டுமுத்து கம்ப்யூட்டர் கோர்ஸ், புதுசா இருக்கு.
ஆமா, உங்க நேம் சொல்லவே இல்லையே.
Rose.
Rose, sweet name.
ஆமா, நீங்க எதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
அதுங்க, என் மாப்பிள்ள ஒரு பொண்ணை லவ் பண்ணாங்க. அந்த பொண்ணும் மெட்ராஸுங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க மெட்ராஸ்ல கல்யாணம் வச்சுக்கலாம்னு ஆசைப்பட்டாங்க. அதனால ஊரே திரண்டு வந்து இந்த ஹோட்டல்ல ஸ்டே பண்ணிருக்கேங்க.
Is it?
Really?
பரவாயில்லையே, ஒரு ஊரே சேர்ந்து ஸ்டார் ஹோட்டல்ல தங்கியிருக்கீங்க.
பணம் இருக்கும்போது என்ஜாய் பண்ண வேண்டியதானங்க.
You're right. ஆமா, கல்யாணம் எங்க வச்சிருக்கீங்க?
கல்யாணத்தை நேரு ஸ்டேடியத்துல வச்சிருக்கேங்க.
Nehru stadium. Wow, is it?
Really?
ஆமா, நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்க?
அதுவா, அது வந்துங்க, ஊர்ல 10 பஞ்சு மில் இருக்குங்க, 5 அட்டை மில் இருக்கு, ஒரு 7 8 ரைஸ் மில் இருக்குங்க. இவ்வளவு ஏன் கோடி கோடி அந்த கல்யாணத்துக்கு செலவு பண்றேன்னா பாத்துக்கங்களேன்.
கோடி கோடியாவா?
எப்போய் நீங்க பாட்டு ஊர்ல ஆடு மாடெல்லாம் விட்டு வந்துட்டீங்க.
என்னடா
அதுல ரெண்டு எருமை கண்ணுக்குட்டி காணாமன்னு அப்பத்தா போன் போட்டு கண்ணா பின்னான்னு வையுது. வந்து என்னன்னு கேளுங்க.
வாட் எருமை?
இங்கிலீஷ்ல என்ன சொல்றது? எருமை, பைசன். பைசன்.
பைசன்.
ஹலோ.
ஓ,
அதுல மினி பைசன் மிஸ்ஸிங், அப்பத்தா feeling immediate calling, 1 second going, you waiting.
Go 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 go.
மண்டையா நீ கம்மிங். படுபாவிக்கு பிறந்த பாதகா உன்னைய. டேய், நானே அரையும் குறையுமா இங்கிலீஷ்ல பேசி அவளை அணைக்கட்டி எப்படியாவது ஊர் கொண்டு போயான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது இசுக்குன்னு உள்ள வந்து எருமாடு மேய்க்கிற பையன் காட்டி கொடுத்துருடா. நல்ல பசுமாட்டு பண்ணைக்குள்ள பண்ணி பூந்த மாதிரி. ஆஹா, போயிட்டாளே. ஐயோ, எந்த ரூம்னு கூட கேட்க மறந்துட்டேனே. ரைட்டு, எல்லா ரூமையும் கதவை தட்டி கண்டுபிடிச்சு அவளை எப்படியாவது பிக்கப் பண்ணிட வேண்டியதான்.
ஐயோ மாமா, என்ன கன்றாவி இது?
என்னய்யா
கல்யாணத்துக்கு வந்த இடத்துல இப்படி தெரியற? ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலையாது?
இதுல என்ன பெரிய மனுஷன் சின்ன மனுஷன்?
யார் யாது?
அத்தை.
என்னது அத்தையா?
அத்தை? அத்தை
உனக்கு ஏது அந்த மாதிரி ஒரு அத்தை?
எனக்கு இல்லையா, உனக்கு அத்தை.
எனக்கு ஏது அந்த மாதிரி ஒரு அத்தை?
நான் லவ் பண்ணா உனக்கு அத்தை தானே?
லவ்வா?
ஆமா. அத்தை சொன்ன அதான் மேல எங்கேயும் பார்வேன். கல்ச்சர் தெரிய வேணாம்.
அத்தையா அத்தை, இங்க பாரு, இது சரிப்படாது. மரியாதை எங்க அண்ணன் கொடுத்து விட்ட 10 லட்ச ரூபாய் பணத்தையும் 100 சவர நகையும் தந்துட்டு மறு வேலை பாரு. நீ போற போக்கே சரியில்லை. ஆமா,
அவ்வளவுதானே. உன் படத்தை பூரா கொஞ்சம் நேரம் கழிச்சு வாங்கிக்க. நாங்க ரெண்டு பேரும் தனியா டிஸ்கஸ் பண்ண ஆள் விடு. மூ டார்லிங்.
நீங்க வாங்க டார்லிங், நம்ம ரூமுக்கு போலாம்.
தனியா நாங்க ரெண்டு பேரும் தான், 3 பேர் கிடையாது. ஏன் அப்படி பின்னால லோன அலையிற? போயாகுது போயாக்குற இல்ல.
என்னங்கடா வாழைத்தோப்புக்குள்ள புகுந்த குரங்கு மாதிரி எல்லாத்தையும் பூந்து கடிக்கிறீங்க? உங்களுக்கு என்னடா வேணும்?
என் பொண்டாட்டியை தூக்கிட்டு வந்தவன் எவன்டா அவன்?
ஓ வப்பாட்டி எங்களுக்கு பிடிக்கலடா. நிப்பாட்றா நிப்பாட்றா.
துப்பாக்கியை தூக்குன பரம்பரையில அருவாளை தூக்குன ரவுடிடா நானு.
ஏன்டா கத்துறீங்க? எனக்கு கண்ணு வலிக்குதுடா.
கத்துனா காது தாண்டா வலிக்கும், கண்ணு எப்படா வலிக்கும்? ஒண்ணு
ஏதோ ஒண்ணு வலிக்குது. உன் மேட்ர சொல்ற, என்னடா பிரச்சனை உனக்கு?
பிறந்ததுல இருந்து என்னை யாரும் குளிக்க வச்சதில்ல, நானும் குளிச்சதில்ல. ஆனா என் பொண்டாட்டியை குளிக்க வச்சிட்டியடா, அதனால எனக்கு அவ பிடிக்கல, எனக்கு அவ வேண்டாம்.
டேய், இதாடா பிரச்சனை? மோசல் மீசக்காரா, இந்த சைனா பொம்மைய கூட்டு போய் தார் பூசி அழுக்கா கூட்டு வரேன். கூட்டி போறேடா. டீலா நோ டீலா?
No deal.
எங்கனே போவாங்க? மடார்னு மாயமாயிட்டாங்க.
அப்ப இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு உன்னை விட்டுட்டு போயிட்டாங்களே. குடும்பத்துல ரொம்ப அடங்காம திருவியோ? ஆனா இருந்தாலும் நீ ரொம்ப அழகு, சூப்பர்.
நன்றி. நான் உங்களை மினிஸ்டரை மீட் பண்றேன். வர சமயம்.
ஆஹா, பாத்தீங்களாடா, ஒரு நாள் குளிக்க வச்சதுக்கே அக்கா மினிஸ்டர் ஆக போகுது.
ஏய், நீ எங்க போற?
அக்கா பின்னாடி போனா ஒரு மாவட்டமாவது கிடைக்கும், நீ வாடா ஒரு வட்டமாவது.
அழகரே, பலகாரத்தை எங்களுக்கு ஒதுக்கி வைடா.
நில்றா, அட பாவி, என் வாழ்க்கையை கெடுத்துட்டியேடா.
ஏக்கா
இன்னும் எத்தனை பேர் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு நீ இப்படி திரியுற?
ஏக்கா ஐயோ ஏக்கா ஏக்கா, ஊரே பக்கத்துக்கா விட்டுருக்கா?
இது என்னடா சுருட்டி வச்சிருக்க? என் சுருட்டி.
நல்ல ஓடுற பசெல்லாம் ஆக்சிடென்ட் ஆகுறது இல்லையா? இதெல்லாம் திட்டமிட்ட சில விட்டுருக்கா. ஊரே பாக்கிறதுக்கா விட்டுருக்கா. போயிட்டு வாக்கா, போயிட்டு வாக்கா.
எடுபட்ட பயல, அக்கா அக்கான்னு சொல்லி என் வாழ்க்கையை இப்படி அம்போடு ஆக்கிட்டியேடா.
அண்ணா, நீ தானே லொக்கா லொக்கான்ற. அந்த பொம்பளை என்னடானா கோயிலுக்கு வந்தாலும் சரி, இலை வீட்டுக்கு போனாலும் சரி, செருப்பு கழட்டி அடிக்கிறான் உன்னை. அவ்வளவு பெரிய காமுகனானே நீ?
இது ஒரு தங்கமலை ரகசியம்ரா, எதையும் கண்டுக்கிறாரா?
டேய், ஊருக்கே தெரிஞ்ச விஷயம், இதுல என்னடா ரகசியம் வேற ரகசியம்?
என்னன்னு ஊருக்கே தெரியும்ன்றா, எச்சிலை தூக்கி அடிக்கிறா. ஐயா, என்னது
ஊருக்கே தெரிஞ்சது உனக்கு தெரியாதுல்ல? ஏக்கா இதெல்லாம் ஜகஜம்கா, நீ வாப்பா.
என்னையா?
Now I am going to teach you about how to break the eggs. Okay, முட்டைன்னு உடனே ஒரு ஓல்டஸ்ட் பர்சன். கோழி முன்னாடியா முட்டை முன்னாடியா? மகேஷ்.
Yes sir.
நான் ஒன்ன கேட்கல டி மகேஷ், ஒன்னா தான் கேட்டேன். நீ சொல்லு.
கோழி தான் சார் முன்னாடி வந்துச்சு.
எப்படி சொல்ற? எப்படி சொல்ற?
முட்டை கோழியோட பின்னாடி தானே சார் வரும்.
That was a good answer. Okay, நாம இப்ப முட்டை உடைப்போமா? முட்டையோ முட்டை, முட்டையோ முட்டையோ முட்டை, முட்டையோ முட்டை.
முட்டையோ முட்டை,
என்ன பண்றான்?
முட்டையோ முட்டை, முட்டையோ முட்டை.
எக்கு கம்மி மாதிரி தானே? எக்கு எக்கா
சார், முட்டையோ முட்டை, கூ முட்டையா இருக்கு சார். இங்க பாருங்க, முட்டையோ முட்டை.
என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ?
சார், எவனோ எனக்கு முட்டை மந்திரம் வச்சிட்டானுங்க, எதுவுமே உடைய மாட்டதெல்லாம் எகிருது.
எல்லாருக்கும் உடையுது, உனக்கு மட்டும் உடையாம இருக்க.
சொன்னா நம்ப மாட்டீங்களே, இப்ப பாருங்க சார். சார் ஒரு நிமிஷம். எகிருது சார். இப்ப இருங்க பார்க்கலாம். உடையுது சார். என்ன சார் இது? எகிருது. இப்ப
நிறுத்து.
அப்படியே போய் நெத்தியை கடாயில வச்சீங்க, ஆம்லெட் ஆயிடும்.
என் ஓல்ட் ஸ்டூடெண்ட்லாம் எனக்கு என்னமா பேர் வாங்கி கொடுத்துருக்காங்க, நீங்களும் இருக்கீங்களே.
சார் சும்மா சிரிச்சினே திட்டாதீங்க. நீங்க என்ன சொல்லிருக்கீங்க? ஒரு டிஷ் செஞ்சா அது உலக அளவுல பேச பண்ணோம், ரேடியோ டிவில நம்ம பேர் வரணும்னு சொல்லிருக்கீங்க. அந்த மாதிரி டிஷ் செஞ்சு அது நான் உங்க பேரை வச்சிருக்கேன்.
நீ நல்லா வருவேன்னு எனக்கு தெரியும். அந்த டிஷ்ல டிஃபரெண்டா என்ன போட்டேன்?
மான் கறி போட்டிருக்கேன்.
மான்கறியா? அதெல்லாம் போட்டா போலீஸ் பிடிப்பாங்க.
உங்களை தானே பிடிப்பாங்க, ஏன்னா தோலை கூட உங்க வீட்டுல காய போட்டிருக்கேன்.
டேய், பேர் வைக்கிறேன்னு எனக்கு ஆப்பு வைக்கிறியே.
இதோட நீங்க ஓல்டு ஸ்டூடெண்ட் கதையே பேசக்கூடாது. இல்ல நானும் சிரிச்சுக்கிட்டே உங்களுக்கு ஆப்பு வைப்பேன்.
காளியத்தா, கண்ணத்தா, மாரியத்தா, சமயவரத்தா, மதுரை மீனாட்சி, எல்லா ஆட்டோவும் நல்லபடியா ஓடணும்தா.
அம்பி, பக்கத்துல இருக்கிற முருகன் கோயிலுக்கு போகணும், சுவாமி தரிசனம் பண்ணணும், தேங்காய் உடைக்கணும், வரியா?
நீ சாமி கும்பிட போனாலும் சரி, இல்லை சாமி சிலையை திருட போனாலும் சரி, தேங்காய் உடைச்சாலும் சரி, இல்லை உடைச்ச தேங்காயை புறக்க போனாலும் சரி, 50 ரூபா கொடுத்தீங்கன்னா ஆட்டோ வரும்.
ஆட்டோ கூப்பிட்டா ஆட்டோ விலையே சொல்றிய அம்பி.
என்னது உனக்கு ஆட்டோ விலை 50 ரூபாயா? இந்த 200 ரூபா, 4 ஆட்டோ வாங்கி கொடுத்துட்டு போ.
டேய் கோச்சிக்காதடா, ஒரு பேச்சுக்கு சொன்னேன்டா அம்பி.
என்ன பேச்சுக்கு சொன்ன? நீ இப்ப 4 ஆட்டோ வாங்கி கொடுத்துட்டு போல இந்த இடத்த விட்டு போக முடியாது. உன்னை ஆட்டோ ஸ்டாண்ட்ல இங்கேயே கட்டி போட்டுருவேன்.
சரி விடுறா, ஷேர் ஆட்டோல போனா 10 ரூபா செலவாக போறது, பஸ்ல போனா 5 ரூபா செலவாக போறது.
ஒரு ஜவு மிட்டாய் வாங்கி சப்பிட்டு போ, 1 ரூபா தான் செலவாகும்.
என்னண்ணா?
சரி, அவன் கணக்கா விடுறி, இந்த ஆட்டோல போனா போச்சு.
ஊதுவத்தி ஏத்தும் போதே ஊழைய கொடுக்குறாங்க ஊழப்பயலுக.
என்னடா ஆட்டோ சங்கர சவாரி போலியா?
என்ன சங்கர்னே கூப்பிடப்பா. ஆட்டோ சங்கர் ஆட்டோ சங்கர்னு கூப்பிட்டு போறவன் வரவன்னா அக்குடுஸ் மாதிரியே பார்த்துட்டு போறாங்க.
சரி விடுறா, ஐயர் எங்க போகணுமா?
கோயிலுக்கு போகணுமா?
என்ன கொடுப்பாரு?
ஒரு தேங்காய் முடியும் 2 வாழைப்பழமும் கொடுப்பாரா? அதை வாங்கிட்டு நீயே ஏத்திட்டு போ.
ஏன்டா இப்படி கலாய்க்கிற? ஐயரே 20 ரூபா கொடுங்க, வந்து ஏறுங்க.
ரொம்ப சந்தோஷம்.
இவனுக்கு மட்டும் எப்படி 20 ரூபா கட்டுது? பெட்ரோல் ஊத்தி ஓட்டுறானா இல்ல ஓல்டு மங்கு ஊத்தி ஓட்டுறானா?
ஏய், ஆட்டோ வருமா? சினிமாக்கு போனோம்.
எங்கே? காலையிலே வா.
9 மணி ஷோ.
என்ன படம்?
குச் குச் ஹோதா ஹை.
உச்சு உச்சு
ஹிந்தி படம்.
அப்படியா? ஏறுமா, நம்மளுக்குன்னு சவாரி மாட்டுதுவாரு.
மாமா வாங்க, கை கழுவிட்டு போயிடலாம்.
ஆடு மாடெல்லாம் கையா கழுவுது, சாப்பிட்டு உருளையா கழுவல வா.
இத முத பல்லு வளர்க்கறதுக்கு தானே சொன்னாங்க, இப்ப கை கழுவுறதுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களா? தயவு செய்து கக்கஸ் போறதுக்கு சொல்லாதீங்க, ஊரே நாரி போகும்.
ஐயா, உனக்கு கை முக்கியம், எனக்கு கறி முக்கியம். போ.
யாரு காட்டு பேடா ஆட்டி ஆட்டி கை கழுவி இதுதான் நோண்டாம போடா. எந்த ஊர் பேடா நீ? ரிட்டையர் ரவுடியே கையை கழுவாம போய்க்கிருக்காரு, நீ என்ன ரேக தேர அளவு கையை கழுவிக்கு இருக்க?
சுத்தம் சோறு போடும்ல.
ஏய் மொக்கையன் சோறு போட்டுக்கு இருக்காரா? சுத்தம் சோறு போடுங்கிற கையை கழுவ. ஆஹா, என்ன செங்க கட்டி சைஸ்ல வச்சிருக்க? இதை நீ எப்ப கரப்ப, நான் எப்ப கைய கழுவுறது? டேய், விசேஷ வீட்டுக்கு வந்தா சோறு தின்னுங்கடா, ஏன்டா சோப்பு போடுறீங்க? உங்கள மாதிரி ஆளுங்க தான்டா ஹோட்டல்ல கை கழுவுற இடத்துல திருறாங்க. ஏய் தள்ளிக்க, ஏ தள்ளிக்க தள்ளிக்க தள்ளிக்க, ஏ தள்ளிக்க.
ஏய் போங்கப்பா, போங்கப்பா, அடுத்த வீட்டுக்கு போங்கப்பா. ஏய் இருப்பா, நீ நம்ம ஆளுகிட்ட முண்டிட்டு வந்துட்டு இருக்க.
ஏய் கெடா வெட்டில எல்லாம் அப்படி பேசி பழகாதடா. நான் உங்காலும் சொன்னேனா ஓசில திங்க வந்திருக்க இடம் பிடிக்கல, தள்ளிக்க.
போய் தொலைடா சாமி.
என்ன மாமா கைய கழுவிட்டு இவ்வளவு லேட்டா வர்ற? நாங்க பாத்தியா சோத்துலயே கைய கழுவிட்டு நாக்கிலேயே கைய தொடச்சுக்கிறோம்.
என்ன மாமா ஆட்டை ரெண்டா வெட்டி குறுக்க மறுக்க ஓ இலையில போட்டிருக்காங்க?
அதிகமா பேசாத. Hands up, hands up.
போர் அடிக்குது மாமா, நிப்பாட்டு.
Hands up. அப்ப ஓகே.
ஏன் மாமா உனக்கே இவ்வளவு வச்சிருக்காங்களே, எனக்கு எதுவும் சிக்காது போல இருக்கே.
போ போ போ, அங்க காலியாது போ.
அண்ணன் குழம்பு சாப்பிட்டாரு. டேய் பாயசத்தை கொண்டு வாங்கடா, அண்ணன் எந்திரிக்க போறாரு.
யோ என்னையா பாயசம்ன்ற? இப்பதான் முத குழம்பு ஊத்திருக்காங்க, மறு குழம்பு ஊத்தணும்ல.
மறு வீடு தான் கேள்விப்பட்டிருக்கேன், அது என்னடா மறு குழம்பு? குழம்பு குழம்பு நான் தான்டா சாப்பிடணும், நீங்க எல்லாம் சாப்பிட்டா மண்டையில முடி முளைக்காதுடா. என்னங்கடா அது கொடுமையா கிடக்கு. கறிச்சோறு திங்கலாம்னு காலையில இருந்து பட்டினியா கிடந்தா எவனும் சோறு போட மாட்டேங்கிறா. டேய் டேய், இன்னும் மாடா நீ சுத்தமாக்கிட்டு இருக்க?
ஏய்,
சுத்தம் மட்டும் இல்லடா, அந்த மொக்கைய நினைச்சா கூட உனக்கு சோறு கிடையாது. எல்லாரும் கறி கஞ்சி குடிச்சிட்டு செரிமானத்துக்கு தான் ரசம் சோறு சாப்பிடுவாங்க. ஆனா பசிக்கிற எனக்கு அவங்க ரசம் சோறு போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. கறி கிடைக்காம பண்ணுன்னு இல்லடா, மதுரையில நீ எங்க சிக்கினால் கொத்துக்கறி தாண்டா.
இதுக்கு எப்படின்னா
என்னடா நீ அடுத்த கடா வீட்டுக்கு வந்தவனாடா?
கெடா வீட்டுக்கு வந்தவனா? உன்னைய மாதிரி ஓசிக்கஞ்ச கடையை வச்சு பொழப்பு நடத்திக்கிட்டு இருக்க வேண்டாம்.
இனிமேல் அந்த கடையை வச்சு எப்படி பொழப்பு நடத்துறேன் நான் பாக்குறேன்டா பாக்குறேன்டா பாக்குறேன்டா.
ஆ ஓ
தலை சுத்துறா சாமி.
ஆ.